நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் மிக முக்கிய முத்திரையாக திகழ்கிற madurai meenakshi அம்மன் கோவில். இந்த கோவிலால் madurai மாநகரும் மதுரைக்காரர்கள் மட்டும் இல்லாமல் தமிழகத்தை தாண்டி இந்தியாவே பெருமை கொள்கிற அளவுக்கு சிறப்பம்சங்களை கொண்டுள்ளது. meenakshi அம்மன் கோவிலின் சிலை முற்றிலும் மரகத கல்லால் ஆனது. பொதுவாக மற்ற கோவிலைப் போல முடிக்காணிக்கை வேண்டுதல் இந்த திருக்கோவிலில் கிடையாது. அது ஏன் தெரியுமா? மதுரைக்கு வந்து மீனாட்சி சொக்கநாதரை தரிசித்தாலே முழு மோட்சம் கிடைக்கும் என்ற நம்பிக்கைதான். அப்படிப்பட்ட madurai meenakshi அம்மன் திருக்கோவிலை பற்றி இதுவரை நீங்கள் அறிந்திராத பல தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீன் போன்ற கண்கள் கொண்ட அம்பாளின் விக்கிரகம் கொண்ட கருவறையானது முப்பத்தி இரண்டு சிங்க உருவங்களும் அறுபத்தி நான்கு சிவ கணங்களும் எட்டு கல் யானைகளும் தாங்கி நிற்கும். அம்பாளின் மிக அருகில் அமர்ந்திருக்கும் கிளி இந்திரன் சாப விமோச்சனத்திற்காக இத்தலத்தினை தேடி வந்த போது அந்த கிளிகளே சிவ வழிபாட்டிற்கு உதவி செய்திருக்கிறது. மீனாட்சி மட்டுமா அவளது பெயர்? பச்சை தேவி, மரகதவள்ளி, தடாதகை, அபிஷேகவள்ளி, அபிராமவள்ளி, கயற்கண் குமாரி, கற்பூரவள்ளி, குமரித்துறையவள், கோமகள், சுந்தரவள்ளி, பாண்டி பிராட்டி, மதுராபுரி தலைவி, மாணிக்கவள்ளி, மும்முளை திருவழுதி எண்ணற்ற பெயர் கொண்டவள் அவள். அங்கையர் கன்னியான மதுரையை ஆளும் அரசி என்பதாலே இவருக்கு நடக்கும் அபிஷேகத்தை பார்க்க பக்தர்களுக்கு அனுமதி இல்லை. மீனாட்சி அம்மனை அலங்காரம் செய்த பிறகே பக்தர்கள் பார்க்க முடியும். மீனாட்சி பதிவிரதையாக இருந்து எப்போதுமே தன்னுடைய கணவருக்கு தொண்டு செய்ய எண்ணியுள்ளார். அதனால் கணவரை எழுப்பும் முன்பே மனைவியான அம்பிகை அபிஷேகத்தினை முடித்து தயாராகிறார். இதனால் காலையில் முதல் பூசை மீனாட்சி அம்மனுக்கே செய்யப்படுகிறது. தேவர்களுக்கெல்லாம் தேவரான இந்திர தேவன் அமைத்த விமானம் கொண்ட கோவில் இது. பூலோக கைலாசம் என்று அழைக்கப்படுகிற சுவாமி சன்னதியில் நுழையும் போது வலது புறத்தில் இருக்கும் நடராஜர் மற்ற கோவில்களில் இருப்பதை போன்று இல்லாமல் இடது காலுக்கு பதில் வலது கால் தூக்கி நடனமாடுவது போன்று காட்சி தருகிறார். அது ஏன் தெரியுமா? மதுரையை ஆண்ட ராஜசேகர பாண்டியன் நடனம் கற்று வந்தார். அவர் சிவபெருமானிடம், இறைவா, நான் நடனம் கற்பதற்கு மிகவும் சிரமப்பட்டேன். ஆனால் காலம் காலமாக வலது கால் ஊன்றி இடது கால் தூக்கி ஆடுகின்றாயே, எனக்காக இடது கால் ஊன்றி வலது கால் தூக்கி கால் மாறி ஆடக்கூடாதா? அப்படி நீ செய்யாவிட்டால் நான் என் உயிரையே இங்கு துறப்பேன் என்றதால் மன்னனின் வேண்டுகோளை ஏற்ற நடராஜர் தனது இடது காலை ஊன்றி வலது கால் தூக்கி ஆடி அருளினார். நந்தி மற்றும் பிற தேவர்களின் வேண்டுகோளின்படி ஈசன் தன் சூலாயுதத்தால் பூமியில் ஊன்றி உருவாக்கியதுதான் இங்குள்ள பொற்றாமரை குளம். ஈசனை மனமுருகி பாடிய தேவார பாடலால் பாடப்பெற்ற இருநூற்றி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது நூற்றி தொண்ணூத்தி இரண்டாவது தேவாரத்தலம். அதேபோல் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் இது ராஜமாதங்கி சியாமலா சக்தி பீடம் என்று அழைக்கப்படுது. இக்கோவில் இரண்டாயிரத்தி முந்நூறு முதல் மூவாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே கட்டியிருக்கலாம்னு சொல்லப்படுது. ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஐந்து வரை சுவாமி கோபுரமும், ஆயிரத்தி இருநூற்றி பதினாறாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை கிழக்கு ராஜ கோபுரமும், ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டு வரை அம்மன் சன்னதி கோபுரமும், ஆயிரத்தி முன்னூற்றி பதினைந்து முதல் ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஏழு வரை மேற்கு ராஜ கோபுரமும், ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டில் ஆறு கால் மண்டபமும், ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு முதல் நூறு கால் மண்டபமும் கட்டியிருக்காங்க என வெவ்வேறு காலகட்டங்களில் கட்டப்பட்ட பொக்கிஷம்தான் இந்த மீனாட்சி அம்மன் கோவில். ஆயிரம் கால் மண்டபத்தில் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து தூண்கள் மட்டுமே உள்ளன. இதில் இருபத்தி ரெண்டு இசை எழுப்பக்கூடிய தூண்கள் இருக்கு. இருப்பினும் சேதமடைந்து விடக்கூடாது என்பதற்காக பாதுகாக்கப்பட்டு வருது. மீனாட்சி அம்மன் கோவிலில் சில சன்னதிகளை கட்ட திருமலை நாயக்கர் மன்னர் முடிவு செய்து ஊருக்கு வெளியே மண் எடுக்கிறாரு. அதுதான் தற்போது வண்டியூர் தெப்பக்குளமா இருக்கு. இங்க மண் எடுக்கிற வேலை நடந்துட்டு இருந்தப்போ முக்குருணி விநாயகர் சிலை கிடைச்சிருக்கு. அதனை மீனாட்சி அம்மன் கோவிலிலேயே மீனாட்சி சன்னதி சுந்தரேஸ்வரர் சன்னதிக்கு இடையே கிளிக்கூண்டு மண்டபத்துக்கு வடக்கு பகுதியில் தனி சன்னதியில் முக்குருணி விநாயகர் வைக்கப்பட்டிருக்கு. தாயுள்ளம் கொண்ட மீனாட்சியிடம் யார் எதை வேண்டினாலும் அவர்களுக்கு அதை அருளுவதோடு சகலமும் வழங்குபவள். மதுரையை அழிக்க வருணன் ஏவிய ஏழு மேகங்களையும் தடுக்கும் பொருட்டு சிவபெருமான் தன் சடையிலிருந்து விடுத்த நான்கு மேகங்களும் நான்கு மாடங்களாக கூடி மதுரையை காத்ததால் நான்மாடக்கூடல் என்ற பெயரும் மதுரைக்கு உண்டு. பதினைந்து ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள கோவில் எட்டு கோபுரங்களையும் இரண்டு விமானங்களையும் உடையது. இங்குள்ள கருவறை விமானங்கள் இந்திர விமானங்கள் என்று அழைக்கப்படுது. முப்பத்தி இரண்டு கற்சிங்கங்களும் அறுபத்தி நான்கு சிவகணங்களும் எட்டு வெள்ளை யானைகளும் கருவறை விமானங்களை தாங்குகிறது. இந்த மீனாட்சி அம்மன் கோவிலை பற்றி புதுசாக ஏதாவது இந்த வீடியோவில் தெரிஞ்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.